அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது ஜும்ஆவிலே நாம் அனைவரும் பங்கெடுத்திருக்கிறோம். இந்த அழகான தருணத்தில் அல்லாஹுவின் சலவாத்தும் ரஹமத்தும் வற்றா பெருங்கருணையும் அழகிய முன்மாதிரியான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சொல் செயல் அங்கீகாரங்கள் ஆகியவற்றை தங்களால் இயன்ற அளவிற்கு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அனைத்து நல்லடியார்கள் மீதும், குறிப்பாக இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் இறுதி மூச்சு வரைக்கும் நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடும் இந்த ஜுமுஆவினுடைய ஹுத்துபாவிலே மார்க்க தகவல்களாக நாம் எவற்றையெல்லாம் தெரிந்து கொள்கிறோமோ அவை அனைத்தும் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி அந்த மாற்றமே மறுமை வெற்றிக்கு அடித்தளமாக அமைவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடும் சில தகவல்களை உங்களுக்கு மத்தியிலே நான் பகிர்ந்து கொள்கிறேன்.
கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கை நெறியான இஸ்லாமிய மார்க்கம் என்பது மனிதர்களுக்கு மத்தியில் எந்த வேறுபாடும் கிடையாது. அனைவரும் ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த மக்கள்தான் என்கின்ற ஒரு கருத்தை அழுத்தம் திருத்தமாக நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த உலகத்தில் வாழும் பொழுது பேசக்கூடிய மொழியாலோ, இருக்கக்கூடிய நிறத்தாலோ, அல்லது வாழக்கூடிய இனத்தாலோ எந்த விதமான பாகுபாடும் கிடையாது என்று சொல்லக்கூடிய இந்த மார்க்கம் மனிதர்களுக்கு மத்தியில் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிறது. சில மனிதர்களை உயர்ந்தவர்கள் என்றும் சில மனிதர்களை தாழ்ந்தவர்கள் என்றும் திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறது. அப்படி எந்த விஷயத்தில் மனிதர்களுக்கு மத்தியில் இஸ்லாம் ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிறது என்றால், இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் கற்கக்கூடிய கல்வியை வைத்து இஸ்லாம் பாகுபாட்டை உருவாக்குகிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கேள்வி எழுப்புகிறான், ஹல் யஸ்தவில்லதீன யஅலமுன் வல்லதீன லா யஅலமுன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? கல்வி கற்றவர்களும் கல்வி கல்லாதவர்களும் சமமாவார்களா என்ற கேள்வியின் மூலமாக கல்வி கற்றவர்களை உயர்ந்தவர்கள் என்றும் கல்வி கற்காதவர்களை தாழ்ந்தவர்கள் என்றும் இஸ்லாம் சொல்லுகிறது. அதே போன்று அல்லாஹ் மற்றொரு இடத்திலே சொல்லும் பொழுது லில்லதீன ஊத்துல் இல்ம தரஜா, அதே போன்று இல்மு வழங்கப்பட்ட கல்வி வழங்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹுவிடத்தில் ஒரு சிறந்த அந்தஸ்து இருக்கிறது, ஒரு தரஜா இருக்கிறது என்று அல்லாஹ் எடுத்துரைக்கிறான். அப்ப இந்த உலகத்தில் வாழும் பொழுது மனிதர்களாகிய நாம் கல்வியை அதிகரித்து கொண்டோமையானால் அல்லாஹுவிடத்தில் நிறைய சிறப்பு நமக்கு இருக்கிறது. கல்வி கற்காமல் கல்வியோடு இந்த உலகத்தில் நாம் பயணிக்காமல் நாம் இருப்போமையானால் அது அல்லாஹுவிடத்தில் மிகப்பெரிய ஒரு சிறப்பை பெற்றுத்தராமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது கல்வியை கற்கக்கூடிய கல்வியை கற்பதற்கு அதிகமாக ஆர்வம் கொள்ள வேண்டும். இன்றைக்கு கல்வியை கற்க வேண்டும் என்று சொன்னவுடன் நம்முடைய உள்ளங்களில் எழக்கூடிய சிந்தனை என்ன? நமக்கெல்லாம் வயது கடந்து விட்டது, இதற்கு பின்பாக பள்ளிக்கூடத்திலவே படிக்க முடியுமா, இதற்கு பின்பாக கல்லூரியிலவே படிக்க முடியுமா என்ற சிந்தனை வரும். ஏனென்றால் நம்முடைய பார்வையில் கல்வி என்பது உலக கல்வி, மார்க்க கல்வி என்று இரண்டாக பிரித்து வைத்திருக்கிறோம். ஆனால் அது நம்முடைய சிந்தனையில் நம்முடைய காலத்தில் அப்படி நாம் விளங்கியிருக்கின்றோமே ஒழிய நம்முடைய வாழ்க்கை நெறியான இஸ்லாமிய மார்க்கம் கல்வியை உலக கல்வி, மார்க்க கல்வி என்று பிரிக்கவில்லை. மாறாக பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி என்றுதான் பிரிக்கிறது. இந்த உலகத்தில் ஒரு தகவலை நாம் தெரிந்து கொள்கிறோம். அந்த அறிந்து கொண்ட செய்தியின் மூலமாக இந்த உலகத்தில் நாம் ஒரு லாபத்தை அடைகின்றோமையானால் அது உலக ரீதியான பயனுள்ள கல்வி.
அதே நேரத்தில் ஒரு தகவலை நாம் தெரிந்து கொள்கிறோம், அது உலகத்திலும் நமக்கு பயனளிக்கவில்லை, நாளை மறுமையிலும் நமக்கு பயனளிக்கவில்லை என்றால் அவை அனைத்தும் பயனற்ற கல்வியாக இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் இப்படிதான் நமக்கு கல்வியை போதிக்கிறது. அல்லாஹுவின் தூதருடைய பிரார்த்தனைகளை எடுத்து பாருங்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் பல பிரார்த்தனைகளை அல்லாஹ்விடத்தில் முன்வைத்திருக்கிறார்கள். அதில் கல்வி ரீதியாக அல்லாஹ்விடத்தில் முறையிட்ட பிரார்த்தனை என்ன தெரியுமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, என் இறைவா உன்னிடத்தில் நான் பயனுள்ள கல்வியை கேட்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு எழுத தெரியாது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு படிக்க தெரியாது. ஆனால் ஒரு செய்தியை நாம் சொல்லிக் கொடுத்தோமையானால் அதை விளங்கிக் கொள்ளக்கூடிய திறன் அல்லாஹ்வுடைய தூதருக்கு இருந்தது. எல்லா மனிதர்களுக்கும் அதை விளங்கி அல்லாஹ் வழங்கி இருக்கிறான். அந்த அடிப்படையில் நமக்கு உலக கல்வியில் நாம் பின்னடைவில் இருந்தாலும் நாம் ஒரு கருத்தை தெரிந்து கொண்டதற்கு பின்பாக அது இந்த உலகத்தில் நமக்கு பயனளிக்குமையானால், நாளை மறுமையில் நமக்கு பயனளிக்குமையானால் அந்த பயனுள்ள கல்வியை நாம் அல்லாஹ்விடத்தில் முறையிட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதை அல்லாஹ்விடத்தில் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, என் இறைவா உன்னிடத்தில் நான் பயனுள்ள கல்வியை கேட்கிறேன் என்று பயனுள்ள கல்வியை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். அதே போன்று மற்றொரு துவாவை பாருங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க, என் இறைவா உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். எதை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன் தெரியுமா? மின் இல்மின் லா யன்ஃபா, எனக்கு பயனளிக்காத கல்வியை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். நான் ஒன்றை தெரிந்து கொண்டதற்கு பின்பாக அது எனக்கு உலகத்திலும் எனக்கு பயன் தரவில்லை, மறுமை வாழ்க்கைக்காக வேண்டியும் எனக்கு பயன் தரவில்லை. அப்படிப்பட்ட பயனற்ற கல்வி எனக்கு வேண்டாம், அதை விட்டு உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று பயனற்ற கல்வியை விட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பார்வையில் கல்வி என்பது பயனுள்ள கல்வியாக இருக்க வேண்டும். அந்த பயனுள்ள கல்வியை நாம் பெற்றுக்கொண்டோமையானால் அல்லாஹ்விடத்துல சிறந்த தரஜாக்கள் இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. அல்லாஹ் இந்த உலகத்திலும் நாளை மறுமை நாளிலும் நம்மை கண்ணியவான்களில் ஒருவனாக அல்லாஹ் கண்டிப்பாக சேர்த்து வைப்பான். அதற்கு எத்தனையோ சான்றுகளை நாம் பார்க்கிறோம். உதாரணத்திற்கு நாம் சொல்வதாக இருந்தால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள், இவருடைய பெயரை சொன்ன உடனேயே நாம் அனைவரும் அவரை பற்றி என்ன தகவலை தெரிஞ்சிருக்கிறோம்? அதிகமான ஹதீசுகளை அறிவித்த ஒரு நபித்தோழர், இதையெல்லாம் நாம் தெரிஞ்சிருக்கிறோம். ஆனால் இந்த அதிகமான ஹதீசுகளை அறிவித்தார் என்ற சிறப்பை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம் அல்லவா? அதனுடைய பின்னணியில அபு ஹுரைரா ரலியல்லாஹுடைய பயனுள்ள கல்வி இருப்பதை நாம் பார்க்கிறோம். எந்த அளவிற்கு என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதினாவிற்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டாங்க. பதிமூன்று ஆண்டு காலம் மக்காவிலே வாழ்ந்தார்கள். மதினாவிலே ஹிஜ்ரத் செய்து வருகின்றார்கள். மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்து பத்து ஆண்டு காலம்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க உயிரோடு இருந்தாங்க. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்து எட்டு ஆண்டுகள், அதாவது ஏழு ஆண்டுகள் கழித்து எட்டாவது ஆண்டில்தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருகின்றார்கள். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களோடு அவர் வாழ்ந்த காலம் எவ்வளவு? முஸ்லீமாக வாழ்ந்த காலம் மூன்று ஆண்டுகள் மட்டும்தான். ஹிஜ்ரி எட்டு, ஹிஜ்ரி ஒன்பது, ஹிஜ்ரி பத்து, இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும்தான் அல்லாஹுவின் தூதரோடு அவர் ஒரு முஸ்லீமாக பயணித்திருக்கிறார். குர்ஆனை நம்பிக்கை கொண்ட மூமினாக இருந்தார். ஹதீசுகளை மனப்பாடம் செய்ய ஆரம்பித்தார். வெறுமனே மூன்று ஆண்டுகளில் எப்படி மற்ற சஹாபாக்களை விட இவ்வளவு ஹதீசுகளை அறிவிக்க முடிந்தது? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலம் அல்லாஹுவின் தூதரோடு தான் முஸ்லீமாக இருந்தார்கள். அவர்களால் அறிவிக்க முடியாத ஹதீசுகளை எல்லாம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். உமர் இப்னு கத்தாப் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றவர்கள். அவர்களால் அறிவிக்க முடியாத பல ஹதீசுகளை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். பிலால் ரலியல்லாஹு அவங்க ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அவர்கள் அறிவிக்காத பல ஹதீசுகளை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். காரணம் என்ன தெரியுமா? இருபது ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அல்லது மக்காவிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அல்லது மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்த ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பல சஹாபாக்கள் அறிவிக்க முடியாத ஹதீசுகளை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்களே. ஆனால் அதற்கு காரணம் என்ன தெரியுமா? மூன்று ஆண்டுகளில் எப்படி இவ்வளவு பெரிய ஒரு வரலாற்றை படைக்க முடிந்தது? அதனுடைய பின்னணி என்னவென்றால் ஒரே ஒரு குர்ஆனுடைய வசனம் தான். அந்த குர்ஆன் வசனத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் தெரிந்து கொண்டதற்கு பின்பாக அது அவருடைய வாழ்க்கையில பயனுள்ள கல்வியாக மாறிவிட்டது. பயனுள்ள கல்வினா என்ன? ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டோம், அதன் மூலமாக என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் வருவதுதான் பயனுள்ள கல்வி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றம்னு பாருங்க. ஒரே ஒரு குர்ஆன் வசனத்தை படிக்கின்றார்கள். சூரத்துல் பக்கராவுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது வசனமாக ஒரு வசனம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வசனம் எந்த கருத்தை நமக்கு போதிக்கிறது தெரியுமா? இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்நாஹு மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப். இந்த இறைவேதத்தில், இந்த குர்ஆனில் மக்களுக்கு நாம் தெளிவான சான்றுகளையும் நேரு வழியையும் நாம் தெளிவுபடுத்தியதற்கு பின்பாக அதை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லாமல் யார் மறைத்து வைத்துக் கொள்கிறாரோ, குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்து விட்டான், அதை நான் தெரிந்து கொண்டேன், பிற மக்களுக்கு நான் சொல்லாமல் அதை நான் மறைத்து வைத்துக் கொண்டான். குர்ஆனுக்கு விளக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு ஹதீஸை நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். அந்த ஹதீஸை நான் தெரிந்து கொண்டதற்கு பின்பாக அதை மக்களுக்கு நான் எடுத்துச் சொல்லாமல் நான் மறைத்து வைத்துக் கொண்டால் நான் யார் தெரியுமா? உலாயிக்க எல் அன்ஹுமுல்லா வ எல் அன்ஹுமுல்லா இனுன். அல்லாஹுவும் அவர்களை சபிக்கின்றான், சபிப்பதற்கு தகுதியான வானவர்களும் அவர்களை சபிக்கின்றார்கள். அப்ப குர்ஆன் வசனத்தையும் ஹதீசுகளையும் தெரிந்து கொண்டதற்கு பின்பாக அதை மக்களுக்கு எடுத்துச் சொல்லாமல் மறைத்து வைத்துக் கொள்பவர் அல்லாஹுவின் சாபத்திற்கு சொந்தக்காரர், வானவர்களின் சாபத்திற்கு சொந்தக்காரர் என்று இந்த வசனம் போதிக்கிறது. இந்த வசனத்தை படித்த உடனேயுமே ஆகா, நம்ம இஸ்லாத்திற்கு வந்துட்டோம், நம்ம குர்ஆன் வசனத்தை தெரிஞ்சிருக்கிறோம், ஹதீஸ்களை எல்லாம் மனப்பாடம் செய்கின்றோம், இதை நாம் பிற மக்களுக்கு நாம் சொல்லாவிட்டால் அல்லாஹ்வின் சாபத்திற்கு நாம் ஆளாகி விடுவோமே என்ற அந்த அச்சம், அந்த பயனுள்ள கல்வியாக அந்த திருமறை குர்ஆனுடைய வசனம் அவருக்கு மாறியது. அதனுடைய விளைவுதான் இவ்வளவு ஹதீசுகளையும் அவர் அறிவித்திருக்கின்றார். எப்படிப்பட்ட பயனுள்ள கல்வின்னு பார்த்தீங்களா? அதே போன்று பாருங்கள், எண்ணற்ற சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை வரலாறு இன்றைக்கும் பேசுகிறது. அவர்கள் மரணித்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டது. இன்றைக்கு அவருடைய வரலாற்றை இந்த உலகத்தில் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் அவருக்கு உலகத்தில் கண்ணியத்தை கொடுத்திருக்கிறார். அவர் என்னென்ன ஹதீசுகளை எல்லாம் மக்களுக்கு அறிவித்து கொடுத்தாரோ அதுவெல்லாம் மக்களுக்கு மத்தியில் நடைமுறைக்கு வந்தது என்று சொன்னால், அந்த ஹதீஸை பிற மக்களுக்கு எடுத்து சொன்ன அந்த நன்மை, அதன் மூலமாக யாரெல்லாம் அந்த ஹதீசுகளை கடைபிடிக்கின்றார்களோ அவர்களின் நன்மையில் ஒரு பங்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கிடைக்கின்றதே. அதன் மூலமாக மறுமையிலும் அவர் கண்ணிய கண்ணியவான்களில் ஒருவராக இருப்பார். அப்ப பாருங்க, பயனுள்ள கல்வியாக ஒரே ஒரு குர்ஆன் வசனம் மட்டும்தான் மாறியது. அதனுடைய விளைவு கியாமத்து நாள் வரைக்கும் அவரை வரலாறு பேசுகிறது. மறுமை நாளிலும் மிகப்பெரிய நன்மையை கொள்ளையடிக்கப் போகிறார். அதே போன்று பாருங்கள், ஹக்கீம் பின் ஹிஷாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர். இவர் எப்படிப்பட்டவர் என்றால், அல்லாஹுவின் தூதருடைய காலகட்டத்துல மிக மிக வறுமையில் இருந்த ஒரு மனிதர், தன்னுடைய வருமானம் மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இவர் யாசகம் கேட்டுதான் தன்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து யாசகம் கேட்கிறார். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க யாரு கேட்டாலும் இல்லை என்று கொடுத்து விடுவார்கள், இல்லை என்று சொல்ல மாட்டாங்க, இருந்தால் கொடுத்து விடுவார்கள். அல்லாஹ்வின் தூதர்கிட்ட பொருளாதாரம் இல்லைன்னு வைங்க, யாரிடமாவது பரிந்துரை செஞ்சாலும் வாங்கி கொடுத்துருவாங்க. இது அல்லாஹ்வின் தூதருடைய ஒரு வழக்கம். அப்ப ஹக்கீம் பின் ஹிஷாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து ஒரு முறை யாசகம் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க எடுத்து கொடுத்துடுறாங்க. பொருளாதாரம் இருக்குது, அதுல ஒரு சிறிய பங்கை கொடுத்துடுறாங்க. இவர் பார்க்கிறார், ஆனா மற்ற மக்கள்கிட்ட கேட்டோம்னா உடனே கொடுக்க மாட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க உடனே கொடுத்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு அதே ஸ்பாட்ல என்ன செய்யறாரு தெரியுமா? அந்த முதல் தடவை கொடுத்ததை வாங்கி வைத்துக் கொண்டு அதே ஸ்பாட்ல ரெண்டாவது தடவையும் கேட்கிறார். ரசூலுல்லாஹ்ட்ட ரெண்டாவது தடவையும் கேட்கிறார். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, கோபப்படாம நிதானமா இரண்டாவது முறையும் கொடுத்துடுறாங்க. திரும்பி மூன்றாவது முறையும் கேட்கிறாரு. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க மூன்றாவது முறையும் கொடுத்துடுறாங்க. கொடுத்து விட்டு அந்த ஹக்கீம் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அவர்களின் ஒரு தோளின் மீது கையை போட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யா ஹக்கீம், ஹக்கீமே, நன்றாக ஒன்றை தெரிந்து கொள். இன்ன ஹாதல் மால், இந்த உலகத்தினுடைய பொருளாதாரம் என்பது ஹல்வா, அது இனிமையானதும் பசுமையானதும் ஆகும். இனிமையை எந்த மக்களும் வெறுக்க வெறுக்க மாட்டாங்க, பசுமையை எந்த மக்களும் வெறுக்க மாட்டார்கள். இனிமையும் பசுமையும் எல்லா மக்களுடைய உள்ளங்களையும் ஈர்க்கக்கூடியதாக தான் இருக்கிறது. எவ்வளவு கொடுத்தாலும் இன்னும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்கின்ற சிந்தனையை தான் இனிமையும் பசுமையையும் கொடுக்கும்.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க அந்த இனிமையையும் பசுமையையும் உலகத்தினுடைய பொருளாதாரத்துக்கு உதாரணமாக காண்கிறாங்க. இந்த உலக பொருளாதாரம் என்பது இனிமையானதாக இருக்கிறது, அது பசுமையானதாக இருக்கிறது. எல்லா மனிதர்களும் அதை அதிகமாக தான் நேசிப்பார்கள், மாற்று கருத்து இல்லை. நீயும் அதை நேசிக்கின்றாய், அதனால்தான் மீண்டும் மீண்டும் நீ யாசகம் கேட்கிறாய் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக ஒரு பொன்னான அறிவுரையை சொல்கின்றார்கள். என்ன அறிவுரை தெரியுமா? இந்த உலக பொருளாதாரத்தை யார் போதும் என்கின்ற மனதோடு எடுத்துக்கொள்கிறார். அல்லாஹ் எனக்கு இதை தான் கொடுத்திருக்கிறான், இது எனக்கு போதும், அல்லாஹ் என்னுடைய தேவையை பூர்த்தி செய்வான் என்று போதும் என்கின்ற மனதோடு திருப்தியோடு ஒரு பொருளாதாரத்தை யார் எடுத்துக் கொள்கின்றாரோ பூரிக லஹு ஃபீஹி, அந்த பொருளாதாரத்திலே அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். அதே போன்று அல்லாஹ் எவ்வளவுதான் கொடுத்தாலும் என்ன இவ்வளவுதான் இருக்குதே, இன்னும் நமக்கு வேண்டுமே, இன்னும் நமக்கு வேண்டுமேனே அல்லாஹ் கொடுத்த அந்த பொருளாதாரத்தை யார் அதிருப்தியோடு எடுத்துக் கொள்கிறாரோ, இதெல்லாம் நமக்கு பத்தாது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்கின்ற சிந்தனையோடு பொருளாதாரத்தை யார் அணுகுகிறாரோ லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அதில் ஒருபோதும் பரக்கத்து செய்யப்படாது. அப்ப பொருளாதாரத்தை அல்லாஹ் உமக்கு கொடுக்கும் பொழுது குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லாஹ் எனக்கு இதை கொண்டு எனக்கு பரக்கத்து செய்வான், அல்லாஹ் என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வான் என்ற சிந்தனையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எனக்கு பொருளாதாரத்தை குறைத்தால் அதில் நாம் அதிருப்தியோடு நாம் இருந்துவிடக் கூடாது, அப்படி இருந்தால் அல்லாஹ் அதனை பரக்கத்து செய்ய மாட்டான் என்ற தகவலை ஒரு ரத்தின சுருக்கமாக ரெண்டே வரியில தான் அறிவுரை சொல்வார்கள். இந்த அறிவுரை அவருடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு பயனுள்ள கல்வியாக மாறியது தெரியுமா? அந்த ஹதீஸினுடைய இறுதி பாகத்தை நாம் படித்து பார்க்கிறோம். ஹக்கீம் பின் ஹிஷாம் ரலியல்லாஹு அவர்கள் இந்த அறிவுரையை கேட்டவுடன் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வாக்குறுதி அளிக்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வல்லதி பஅஸக ஃபில் ஹக், இந்த சத்திய மார்க்கத்தை கொண்டு உங்களை அனுப்பிய இறைவன் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், இனி வரக்கூடிய காலத்தில் நான் ஒருபோதும் யாசகம் கேட்க மாட்டேன், யாரிடத்திலும் நான் கையேந்த மாட்டேன், நான் தன்னிறைவாக நான் சம்பாதித்து உழைத்து நான் வாழுகிறேன் என்று அல்லாஹுவின் தூதரிடத்துல வாக்குறுதி அளிக்கின்றார். அல்லாஹுவின் தூதருடைய மரணம் வரைக்கும் அவர் யாரிடத்திலும் யாசகம் கேட்கல. அடுத்ததாக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம், அவங்க பைத்துல் மால்ல இருந்து பொருளாதாரத்தை ஏழை மக்களுக்கு கொடுக்கணும்ல, ஏழை மக்களுடைய அந்த லிஸ்ட் எடுத்து பார்க்கறாங்க. ஹக்கீம் பின் ஹிஷாமினுடைய பெயர் அந்த பட்டியல்ல இருக்குது. அப்ப ஆட்சியாளர் என்கின்ற முறையில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஹக்கீம் பின் ஹிஷாம் அவர்களை அழைக்கிறார்கள், வாங்க உங்களுடைய உரிமையை நீங்க வாங்கிட்டு போங்க, உங்களுடைய ஹக்கை நீங்க வாங்கிட்டு போங்கன்னு கூப்பிடுறாங்க. இவர் யாசகம் கேட்க மாட்டேன்னு தான் சத்தியம் பண்ணார். தானாக தேடி வந்தால் வாங்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணாரா? இல்ல. ஆனால் அவருடைய பேணுதலை பாருங்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் வாண்டடாக முன் வந்து வாங்க நீங்க வாங்கிட்டு போங்கன்னு கூப்பிட்டாலும் அந்த சபையில் மறுக்கிறார். நான் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே சத்தியம் செய்திருக்கிறேன், நான் என்னுடைய மரணம் வரைக்கும் நான் யாசகம் கேட்க மாட்டேன் என்று பைத்துல் மாலில் இருந்து அவருக்கு வழங்கப்பட்ட பொருளாதாரத்தை வாங்க மறுக்கிறார்.
பிறகு உமர் இப்னு கத்தாபினுடைய ஆட்சி காலம் வருகிறது. அந்த ஆட்சி காலத்துல ஏழை மக்களுடைய பட்டியல் எடுத்து பார்த்தா அதுலேயும் ஹக்கீம் பின் ஹிஷாமினுடைய பெயர் இருக்கிறது. அப்ப எவ்வளவு வறுமையில் இருப்பாருன்னு பாருங்க. அந்த வறுமையில் இருந்தும் கூட உமர் இப்னு கத்தாப் அவர்களும் அழைக்கிறார்கள், வாங்க உங்களுடைய உரிமையை நீங்க வாங்கிட்டு போங்கன்னு கேட்கிறாங்க. அப்பொழுதும் அவர் அரசவைக்கு வந்து மறுக்கிறார், இல்லை இல்லை, நான் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே சத்தியம் செய்திருக்கிறேன், என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் யாசகம் கேட்க மாட்டேன் என்று உறுதியாக இருந்தார். அவருடைய மரணம் வரைக்கும் யார் இடத்திலும் அவர் கையேந்தவும் இல்லை, அவரை தேடி சென்று போய் கொடுத்தால் அதை அவர் வாங்கவும் இல்லை என்று சொல்லி அல்லாஹ் எப்படிப்பட்ட கண்ணியத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறான் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சின்ன அறிவுரை தான் சொன்னாங்க. அரை மணி நேரம் பயான் பண்ணல, ஒரு மணி நேரம் பயான் பண்ணல, பார்க்கிற நேரத்துல எல்லாம் அவருக்கு அந்த அறிவுரையை சொல்லவே இல்லை. அந்த யாசகம் கேட்ட அந்த ஒரு நிமிடம் சொன்ன அந்த அறிவுரை உள்ளத்தில் ஆழமாக பதிந்தது. அது பயனுள்ள கல்வியாக மாறியது. அல்லாஹ் அவரை இந்த உலகத்தில் கண்ணியப்படுத்தினான். அப்ப இந்த உலகத்தில் நாம் எதை தெரிந்து கொண்டாலும் அதை பயனுள்ள கல்வியாக இருக்கிறதா என்பதை யோசிச்சு பாருங்க. இன்னும் எவ்வளவு விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கிறோம், எத்தனை பயான்களில் குர்ஆன் வசனங்களை நாம் தெரிந்து கொள்கிறோம், எத்தனை பயான்களில் நாம் ஹதீசுகளை நாம் தெரிந்து கொள்கிறோம். இன்றைக்கு இந்த இன்றைக்கு வாழக்கூடிய மக்களுக்கு மார்க்க ரீதியான தகவல்கள் பெரும்பான்மையான தெரியாத தகவலே கிடையாது. அவ்வளவு தகவலையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் அது பயனுள்ள கல்வியாக மாறியதா யோசித்து பாருங்கள். ஜும்ஆ தொழுகைக்கு விரைவாக வந்தால் ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை, இரண்டாவதாக வந்தால் மாட்டை குர்பானி கொடுத்த நன்மை, மூன்றாவதாக வந்தால் அவர் ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை தெரிஞ்சிருக்கிறோம்ல. ஜும்மா தொழுகைக்கு எத்தனை நபர்கள் நம்முடைய வியாபாரத்தை எல்லாம் விட்டுவிட்டு, வேலைகளை எல்லாம் விட்டுவிட்டு அந்த நன்மையை நோக்கி நாம் பள்ளிவாசலுக்கு வரோம். யோசிச்சு பாருங்க. அனைவருக்கும் தெரியாமல் இருக்கிறோமா? தெரிந்திருக்கும். ஆனால் அதை தெரிந்திருந்தும் கூட அது நமக்கு வாழ்க்கையில் பயனுள்ள கல்வியாக இல்லை. பயனற்ற கல்வியாக தான் மூளையில வச்சிருக்கிறோம். அதனாலதான் அது நமக்கு பயனளிக்கவில்லை. ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து பாருங்க. வட்டி இஸ்லாத்தில் எவ்வளவு பெரிய பெரும்பாவம். அந்த வட்டியில் நாம் மூழ்கி இருந்தால், வட்டிக்கு நாம் துணை சென்றால் மறுமையில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அந்த வட்டியிலிருந்து இன்றைக்கு பாதுகாப்பு பெற்ற முஸ்லிம் குடும்பங்கள் எத்தனை பேர் யோசிச்சு பாருங்க. வட்டி என்பது பெரும்பாவம் என்று தெரிந்திருந்தாலும் கூட பெரும்பான்மையான முஸ்லிம்கள் தான் நீங்க வட்டியில போய் மூழ்குறாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்காக வீடு கட்டணுமா, வெளிநாட்டு வருமானத்தை நம்பி ஹோம் லோன் எடுத்து வீடு கட்டுறது, பிள்ளைங்களுக்கு வாகனம் வாங்கி கொடுக்கணுமா, வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்களை வாங்கணுமா, இஎம்ஐல டியூல வாங்கி வச்சிருக்கிறோம் எல்லா பொருளையும். அப்ப வட்டி என்பது பெரும்பாவம் என்பதை தெரிந்து வைத்திருக்கிறோம். அந்த கல்வி நமக்கு இருக்கிறது. ஆனால் அது பயனற்ற கல்வியாக தான் இருக்கிறது, பயனுள்ள கல்வியாக அது இல்லை. அப்ப அந்த அடிப்படையில் இந்த உலகத்தில் நாம் வாழும் பொழுது எதை நாம் தெரிந்து கொண்டாலும் அது பயனுள்ள கல்வியாக இருக்குமேயானால் கண்டிப்பாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு கண்ணியம் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், இன்றைக்கு வாழக்கூடிய இளைஞர்கள், அதிலும் குறிப்பாக நான் சொல்ல வேண்டியது இளைய சமுதாயம்தான். இன்றைக்கு மார்க்கத்தை அறியாமல், மார்க்கத்தை புரியாமல் தன்னுடைய அல்லாஹ் வழங்கிய அந்த கல்வி ஞானத்தை எல்லாம் தேவையற்ற விஷயங்களுக்காக இன்னைக்கு என்ன செய்யறாங்க, அவர்கள் செலவழித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். சினிமா நடிகர்களுக்கு பின் பின்பாக சென்று கொண்டு இந்த நடிகர் சிறந்தவரா, அந்த நடிகர் சிறந்தவரா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இவர் எத்தனை படம் நடிச்சிருக்கிறாரு, அவர் எத்தனை படம் நடிச்சிருக்கிறாரு, அந்த படத்தினுடைய பேரையெல்லாம் கேட்டா வரிசை முறையில் அப்படியே அடுக்கிட்டு சொல்லுவாங்க. அவருடைய சம்பளம் எவ்வளவு தெரியுமா, அவரை மாதிரி டான்ஸ் ஆட முடியுமா, அவரை மாதிரி கார் ஓட்ட முடியுமான்னு நடிகர்களுடைய சிந்தனையை பற்றி அதை அதை பற்றி தெரிந்திருக்கிறோமே, அது இந்த உலகத்தில் நமக்கு பயனளிக்குமா, மறுமையில் நமக்கு பயனளிக்குமா? எந்த விதமான பயனையும் தராது. அதே போன்று பாருங்கள், இந்த உலகத்தில் தேவையற்ற விஷயங்கள்ல மொபைல் போனை பற்றி தெரிந்து கொள்வது, அதுல உள்ள அந்த சோசியல் மீடியாக்களை பற்றி தேவையற்ற கல்விகளை எல்லாம் தெரிந்து கொள்வது, எதுவெல்லாம் நமக்கு பயனளிக்குமோ அதையெல்லாம் விட்டுவிட்டு பயனற்ற கல்வியை நோக்கி ஒரு சமுதாயம் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அந்த பயனற்ற கல்வியை கற்பதை தான் இன்றைக்கு என்ன செய்யறாங்க, அதை ஒரு சிறப்பாக ஒரு கண்ணியமாகவே பார்க்கிறார்கள். அப்ப இந்த உலகத்தில் வாழும் பொழுது பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மார்க்க ரீதியாக ஒரு தகவலை நாம் தெரிந்து கொண்டால் அந்த தகவல் நமக்கு பயனுள்ள கல்வியாக மாற வேண்டும். ஒரு விஷயத்தை நாம் தெரிந்து நன்மையை தெரிந்து கொண்டோம், அந்த நன்மை நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வர வேண்டும். ஒரு தீமையை நாம் தெரிந்து கொண்டோம், அந்த தீமையை விட்டு நாம் விலக வேண்டும். இப்படி நன்மையை நோக்கி நாம் சென்று தீமையை விட்டு நாம் விலகி வந்தோமையானால் அதுதான் உண்மையான பயனுள்ள கல்வி. அந்த பயனுள்ள கல்வியின் மூலமாக கண்டிப்பாக உயர்ந்த தரஜாவை இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நம்மால் பெற முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் நான் எந்த செய்திகளை தெரிந்து கொண்டாலும் அது பயனுள்ள கல்வியாக மாற வேண்டும், பயனற்ற கல்வியாக இருந்திடக்கூடாது. இறுதியாக ஒரே ஒரு வசனத்தை பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சில பண்புடைய மக்களை பற்றி திருமறை குர்ஆனிலே சொல்லிவிட்டு அவர்களை போன்று நீங்கள் இருந்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்வான். அதில் ஒரு வசனத்தை பாருங்கள். வல்ல யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட என்னுடைய அடியார்களே, லா தகூனு கல்லதீன காலு சமிஅனா வஹும் லா யஸ்மஊன். இந்த உலகத்தில் சில மக்கள் இருக்கிறாங்க, நாங்கள் செவியேற்றோம் என்று சொல்வார்கள், ஆனால் அவர்கள் உண்மையாகவே செவியேற்கவில்லை. அந்த மக்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த பண்பை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து பாருங்க. இன்னைக்கு ஜும்மா பயான்ல உட்கார்ந்து இருக்கிறோம்ல, இன்னைக்கு நாம என்னென்ன தகவலை எல்லாம் பயான்ல சொன்னோம் நமக்கு தெரியும்.
போன வார ஜும்மாவுல என்ன தலைப்பு பேசுனாங்க, போன வார ஜும்மாவுல எந்த குர்ஆன் வசனத்தை நமக்கு போதிச்சாங்க, சென்ற வார ஜும்மாவில் எந்த ஹதீஸ் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டது, அப்படியே நமக்கா நீங்களே உங்கள்கிட்ட கேள்வி கேட்டு பாருங்க, நமக்கு நினைவு இருக்கிறதா? ஆனா ஜும்மாவுல உட்கார்ந்து இருந்தோம், பயானை கேட்டோம். ஜும்மா பயான் கேட்டீங்களா? பயான் கேட்டோம் என்று நாம் சொல்லுகிறோம். ஆனால் உள்ளத்தில் அது பதியவில்லை. அல்லாஹ் இதைதான் சொல்லுகிறான், அவர்கள் செவியேற்றோம் என்று சொல்வார்கள், வஹும் லா யஸ்மஊன், அவர்கள் உண்மையாக செவியேற்கவில்லை. உண்மையாக செவியேற்றிருந்தால் அது உள்ளத்தில் பதிந்திருக்கும், அது அவர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் அது இன்றைக்கு மறக்கடிக்கப்படுகிறது. ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையில் பயனளிக்கவில்லை என்றால் நாம் செவியேற்றோம், ஆனால் உண்மையாக செவியேற்கவில்லை. அந்த மக்களை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் நம்மை எச்சரிக்கிறான். அதே போன்று ஒவ்வொரு விஷயத்தை எடுத்து பாருங்க. ரமலான்ல இருபது நாளை கடந்து வந்துட்டோம். இருபது நாளை தாண்டி ஒவ்வொரு நாளும் பயான் நடந்துச்சுல. இருபது நாள் பயான்ல நமக்கு என்னென்ன தகவல் எல்லாம் சொல்லப்பட்டுச்சு அதையெல்லாம் அப்படியே கொஞ்சம் ரிவைஸ் பண்ணி பாருங்க. ஒண்ணு நமக்கு ஞாபகம் இருக்கு. இரவு தொழுகையில வந்து தொழுதோம், ஒரு இருபது நிமிஷம் பயான்ல உட்காந்து நல்லா பேசுனாங்க, பயானை கேட்டோம், சூப்பரா பேசுனாங்கன்னு ரிவ்யூ கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டோம், அவ்வளவுதான். ஆனா என்ன பேசுனாங்க, ஏது பேசுனாங்க, அதுல நமக்கு என்ன நன்மை இருக்குது, அதுல நமக்கு என்ன தீமை இருக்கிறது, அதையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டு பிரித்தறிந்து நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை நாம் கொண்டு வந்திருக்கிறோமா? யோசித்து பாருங்க. அப்ப நிறைய பயான் சபைகளில் நாம் அமருகிறோம், பயான்களை செவியேற்கிறோம். ஆனால் அந்த செவியேற்கக்கூடிய விஷயம் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிவது கிடையாது, அது நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்துவது கிடையாது. இப்படி என்னதான் செய்திகளை நீங்கள் கேட்டு அதை ஒரு பக்கம் நீங்கள் மறப்பீர்களே ஆனால் அது குர்ஆன் வசனமாக இருந்தாலும் ஹதீசுகளாக இருந்தாலும் அவை அனைத்தும் பயனற்ற கல்விதான். அதன் மூலமாக உலகத்திலே நமக்கு எந்த ஃபாயிதாவும் இல்லை, மறுமையிலும் நமக்கு எந்த ஃபாயிதாவும் இல்லை. அப்ப இந்த பண்பை விட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். நாம் ஒரு ஐந்து நிமிடம் பயானை கேட்டாலும் அதில் சொல்லப்பட்ட விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்திற்கான வழிகளை நாம் தேடுவோம். அதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.